நான் புனிதா, வயது 19. என் ஊர் தஞ்சாவூருக்கு அருகே உள்ள வயலூர். பசுமையான வயல்கள், ஆற்றங்கரையின் குளிர்ந்த காற்று, கோயில் மணியோசையால் அமைதி நிறைந்த ஒரு சிறிய கிராமம். இந்த ஊர் எனக்கு எப்போதும் ஒரு சொர்க்கமாக இருந்தது, என் கனவுகளுக்கு இடமளித்த இடமாக, என் இதயத்தின் நிம்மதியாக. நான் 12ஆம் வகுப்பு முடித்து கல்லூரியில் இளங்கலை இலக்கியம் படிக்க ஆரம்பித்திருந்தேன். நடுத்தர உயரம், கருத்த நிறம், நீண்ட கூந்தல், முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை, இதுதான் நான். ஆனால் இந்த கதையைச் சொல்லும்போது அந்த புன்னகை மறைந்து கண்ணீர் மட்டுமே மிஞ்சியது. என் உலகம் உடைந்து இருள் சூழ்ந்துவிட்டது. என் தாத்தா முத்தையா, வயது 68. அவரை பார்த்தால் ஒரு மரியாதைக்குரிய முதியவரின் உருவம் மனதில் பதியும். வெள்ளை முடி அலைபாய்ந்து, மெலிந்த உடல், முதுமையின் சுருக்கங்கள் நிறைந்த முகம். ஆனால் அவரின் பழுப்பு நிற கண்கள் ஆழமானவை, பழைய காலத்து கதைகளைச் சுமந்து பார்க்கும் எவரையும் கவர்ந்திழுக்கும். அவரின் வெள்ளை தாடி காற்றில் மென்மையாக அசையும், ஒரு ராஜ நடையை தந்தது. கிராமத்தில் பெண்கள் அவரை அழகான முதியவர் என்று கிண்டல் செய்வார்கள். ஆனால் அந்த கிண்டலில் ஒரு உண்மையும் இருந்தது. அவரின் கைகள் வலுவான நரம்புகளுடன் இருந்தாலும் தொட்டால் மென்மையாக இருக்கும். அவர் ஒரு ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியர், தமிழ் இலக்கியத்தில் ஆழ்ந்த புலமை பெற்றவர். காலை எழுந்ததும் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார். ஒரு பழைய தமிழ் புத்தகத்தை எடுத்து மரத்தடியில் அமர்ந்து படிப்பார். மாலையில் கோயிலுக்கு சென்று பூஜை செய்து குழந்தைகளைச் சுற்றி அமரவைத்து புராண கதைகள் சொல்வார். அவரின் குரல் மென்மையாக ஆனால் உணர்ச்சிகரமாக ஒலிக்கும், ஒரு மந்திரம் போல கேட்பவர்களை மயக்கும். சாப்பிடும்போது ஒவ்வொரு கவளத்தையும் மெதுவாக ரசித்து, வாழ்க்கை ஒரு கலை புனிதா என்று என்னிடம் சொல்வார். அவருடன் மாலை நேரங்களில் அமர்ந்து கதைகள் கேட்கும்போது என் இதயம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் இப்போது அந்த நினைவுகள் என் ஆன்மாவை குத்தி கிழிக்கின்றன. என் அப்பா கணேசன், வயது 45, எங்கள் குடும்பத்தின் தூண், ஒரு விவசாயி. உயரமானவர், வலுவான உடல், சூரியனில் பழுப்பேறிய தோல், அகலமான தோள்கள், கைகள் தசையுடன் கடினமாக இருந்தாலும் அவை அரவணைக்கும்போது ஒரு பாதுகாப்பை தந்தன. அவரின் முகம் முரட்டுத்தனமாக இருந்தாலும் கருப்பு தாடி, கூர்மையான கண்கள், அடர்த்தியான புருவங்கள், சிரிக்கும்போது பளிச்சென்று தெரியும் வெள்ளை பற்கள், இவை அவருக்கு ஒரு கம்பீரமான அழகை தந்தன.
கிராமத்தில் பெண்கள் அவரை வலிமையான அழகன் என்று ரகசியமாக பேசுவார்கள். அவரின் நடையில் ஒரு தன்னம்பிக்கை, அவரின் பார்வையில் ஒரு உறுதி. படிப்பு 8ஆம் வகுப்பு வரைதான். ஆனால் வாழ்க்கையை பற்றிய அறிவு அவருக்கு அபரிமிதமாக இருந்தது. காலை விடியும்போதே வயலுக்கு செல்வார். வியர்வையில் நனைந்து மண்ணுடன் இணைந்து உழைப்பார். மதியம் வீடு திரும்பி அம்மாவின் சாம்பார் சாதத்தை விரும்பி சாப்பிடுவார். பின்னர் ஒரு தூக்கம். மாலையில் நண்பர்களுடன் கிராமத்து மரத்தடியில் அமர்ந்து அரட்டை அடிப்பார். சில சமயம் கையில் ஒரு பீடி, தூரத்தில் வயல்களை பார்த்தபடி. புனிதா, இந்த மண்ணு நம்மை காப்பாத்துது என்று சொல்வார். அவரை பார்க்கும்போது என் இதயம் பெருமையில் நிரம்பும். ஆனால் இப்போது அந்த பெருமை ஒரு பொய்யாக, ஒரு கனவாக மாறிவிட்டது. என் தோழி சுதா, வயது 19, என் ஆத்ம நண்பி. ஆனால் இப்போது அந்த வார்த்தை என் இதயத்தை புண்படுத்துகிறது. அவளின் அழகு இளமையின் பிரகாசம், ஒரு கிராமத்து ரோஜாவின் மென்மை. நல்ல உயரம், மென்மையான தோல், இடுப்பு வளைந்து நடக்கும்போது ஒரு இயற்கையான அசைவு, கருப்பு நிற கண்கள் வசீகரமாக, நீண்ட கூந்தல் காற்றில் அலைபாயும், உதடுகள் இயற்கையான சிவப்புடன், சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழும். அவளை பார்க்கும்போது ஒரு கவிதை உயிர் பெற்று நடப்பது போல் இருக்கும். கிராமத்தில் ஆண்கள் அவளை ரகசியமாக ரசிப்பார்கள். வயலூரின் முத்து என்று அழைப்பார்கள். அவளும் நானும் ஒரே பள்ளியில் படித்தோம். இப்போது கல்லூரியில் இலக்கியம் படிக்கிறோம். அவள் ஒரு கவிஞை. ஆற்றங்கரையில் அமர்ந்து கவிதைகள் எழுதுவாள். பழைய தமிழ் பாடல்கள் கேட்பாள். தனியாக இருக்கும்போது மெல்லிய குரலில் பாடுவாள். சில சமயம் தன்னை மறந்து நடனமாடுவாள். உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும் புனிதா என்று சொல்லி சிரிப்பாள். அவளின் குரல் இனிமையாக, ஒரு பறவையின் கீச்சு போல். ஆனால் அந்த இனிமை இப்போது எனக்கு ஒரு விஷமாக மாறிவிட்டது. அவர்களின் பழக்க வழக்கங்கள் என் மனதில் ஆழமாக பதிந்தவை. தாத்தா முத்தையா காலையில் தோட்டத்தில் செடிகளை பராமரித்து புத்தகங்களுடன் நேரம் செலவழிப்பார். மாலையில் கோயிலில் பூஜை செய்து குழந்தைகளுக்கு கதைகள் சொல்வார். அவரின் குரல் ஒரு மந்திரமாக கேட்பவர்களை மயக்கும். சாப்பிடும்போது மெதுவாக ஒவ்வொரு கவளத்தையும் ரசித்து வாழ்க்கையை அவசரப்படுத்தக் கூடாது என்று சொல்வார். அப்பா கணேசன் காலை விடியும்போதே வயலுக்கு செல்வார். வியர்வையில் நனைந்து உழைப்பார். மதியம் வீடு திரும்பி அம்மாவின் சாம்பார் சாதத்தை ருசித்து ஒரு தூக்கம். மாலையில் நண்பர்களுடன் மரத்தடியில் அரட்டை, சில சமயம் பீடி புகைத்து தூரத்தில் வயல்களை பார்த்தபடி.
சுதா காலை கல்லூரி சென்று மாலையில் ஆற்றங்கரையில் என்னுடன் அமர்ந்து கவிதை எழுதுவாள். பழைய பாடல்களை பாடுவாள், தனியாக நடனமாடுவாள். அவளின் குரல் ஒரு மெல்லிசையாக ஒலிக்கும். இவர்கள் மூவருக்கும் ஒரு பொதுவான பழக்கம் இருந்தது. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வெகுநேரம் பேசுவது, ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது போல். அவர்களின் தனிமை சந்திப்புகள் முதலில் சாதாரணமாக தோன்றின. தாத்தா முத்தையா சுதாவை என் பேத்தி போல என்று அழைத்து அவளுக்கு கதைகள் சொல்வார், அவளின் கவிதைகளை பாராட்டுவார். அப்பா கணேசன் சுதாவிடம் கிராமத்து வாழ்க்கையைப் பற்றி பேசுவார், நீ எப்போதும் இங்கேயே இருக்கணும் என்று சிரிப்பார். ஆனால் பின்னர் நான் கவனித்தேன், அவர்கள் மூவரும் வீட்டின் பின்புற தோட்டத்தில் மாலை நேரங்களில் அடிக்கடி சந்திப்பார்கள், மரங்களின் நிழலில், ஆற்றங்கரையில் அல்லது தாத்தாவின் அறையில். சுதா வீட்டுக்கு வருவாள், புனிதா இருக்காளா என்று கேட்பாள். ஆனால் நான் இல்லாத நேரத்தில் தாத்தா அல்லது அப்பாவுடன் பேச ஆரம்பிப்பாள். ஒரு முறை வீட்டில் யாரும் இல்லாதபோது அவர்கள் அறையில் மணிக்கணக்கில் இருந்தார்கள். நான் ஒரு நாள் எதிர்பாராது வந்தபோது அவர்கள் மூவரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கண்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது போல். அப்பா சுதாவின் கையை மென்மையாக தொட்டு பேசுவார். தாத்தா அவளின் தோளில் கை வைத்து, நீ எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதி என்று சொல்வார். அவர்களின் உரையாடல்கள் மென்மையாக, உணர்ச்சிகரமாக, சில சமயம் கிசுகிசுப்பாக மாறும். சிரிப்பு கலந்து ஒரு ஆழமான இணைப்பை வெளிப்படுத்தும். இது வாரத்தில் 3 அல்லது 4 முறை நடக்கும், தனிமையில் வெகுநேரம். ஒரு முறை நான் கேட்டபோது குடும்ப விஷயங்கள் என்று சொல்லி சிரித்து மழுப்பினார்கள். ஆனால் அவர்களின் பார்வைகளில் ஒரு மறைவு, ஒரு இருட்டு இருந்தது. ஒரு மாலை வயலூரின் அமைதியான வீட்டிற்கு நான் எதிர்பாராதவிதமாக முன்கூட்டியே திரும்பினேன். கல்லூரியில் வகுப்பு ரத்து செய்யப்பட்டு நான் வீடு வந்தேன். வீடு வெறிச்சோடி இருந்தது. அம்மாவின் சமையல் வாசனையோ, அப்பாவின் குரலோ, தாத்தாவின் கதைகளோ இல்லை. என் இதயம் படபடத்தது, ஒரு பயம் மனதை அரித்தது. மெல்ல தாத்தாவின் அறையை நோக்கி நடந்தேன். கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே இருந்து மெலிதான முனகல் சத்தங்கள், ஒரு ஆழமான உணர்ச்சியின் எதிரொலி. என் கால்கள் நடுங்கின, ஆனால் உள்ளே பார்க்காமல் இருக்க முடியவில்லை. கதவை மெதுவாக திறந்து பார்த்தபோது என் உலகம் உடைந்து நொறுங்கி இருளில் மூழ்கியது.
என் தோழி சுதா, என் தாத்தா முத்தையா, என் அப்பா கணேசன் மூவரும் ஒரு தகாத உறவில், உணர்ச்சிகளின் உச்சத்தில், ஒரு தடைப்பட்ட ஆசையின் வெளிப்பாட்டில். சுதாவின் மென்மையான உடல், அவளின் நீண்ட கூந்தல் அப்பாவின் வலுவான கைகளில் சிக்கி, தாத்தாவின் மென்மையான தொடுதல்கள் அவளை சூழ்ந்திருந்தன. அவர்களின் உடல்கள் ஒன்றோடொன்று இணைந்து, முத்தங்கள், முனகல்கள், ஒரு ரகசிய உறவின் சாட்சியாக. அவர்களின் மூச்சுகள் வேகமாக, கண்கள் மூடி, உலகத்தை மறந்து தங்கள் ஆசைகளில் மூழ்கியிருந்தனர். நான் அங்கேயே நின்றேன், உடைந்த கண்ணாடி போல, மூச்சு நின்று, இதயம் உறைந்து. என் கண்கள் கலங்கின, ஆனால் அழுகை வரவில்லை. ஒரு வெறுமை, ஒரு இருட்டு என்னை விழுங்கியது. நாட்கள் செல்லச் செல்ல அவர்களை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து இந்த உறவை தொடர்ந்தார்கள். வீட்டில் யாரும் இல்லாத நேரங்களில், பின்புற தோட்டத்தில், அறையில், மறைவாக. ஒரு முறை மாலையில் வீடு மீண்டும் வெறிச்சோடியிருந்தது. நான் மறைந்து பார்த்தபோது அதே காட்சி, அவர்களின் உடல்கள் இணைந்து, உணர்ச்சிகரமான தொடுதல்கள், முத்தங்கள், முழு உறவு. அவர்களின் கண்களில் ஒரு தவிப்பு, ஆசை, குற்ற உணர்ச்சி எல்லாம் கலந்து இருந்தது. இது ஒரு முறை நடந்த தவறு இல்லை, பல மாதங்களாக மறைவாக நடந்து வந்த ஒரு ரகசிய உறவு. என் இதயம் மீண்டும் உடைந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த காட்சி என் மனதில் தோன்றி, என்னை கிழித்து, என் ஆன்மாவை கொன்றது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. இதை யாரிடம் சொல்வது? ஊர்றிந்தால் எங்கள் குடும்பத்தின் மரியாதை மண்ணோடு மண்ணாகிவிடும். ஆனால் மௌனமாக இருப்பது என் இதயத்தை கொல்கிறது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்து சுதாவை ஆற்றங்கரையில் சந்தித்தேன், எங்கள் பழைய நினைவுகள் இருந்த இடத்தில். அவளை பார்த்து கேட்டேன், சுதா, நீ எப்படி இப்படி செய்யலாம்? நீ என் தோழி, ஆனா இப்படி ஒரு துரோகம் பண்ணுவியா? என் குரல் நடுங்கியது, கண்ணீர் ஆறாக வழிந்தது. என் இதயம் அழுதது, என் ஆன்மா கதறியது. சுதா தலைகுனிந்து, புனிதா, என்னை மன்னிச்சிடு. இது தப்புன்னு தெரியும், ஆனா இதுல சிக்கிட்டேன். வெளிய வர முடியல என்று கண்ணீருடன் சொன்னாள். அவளின் கண்களில் வருத்தம் இருந்தது, ஆனால் அது என் வலியை குறைக்கவில்லை. நீ என் அப்பா, தாத்தாவோடு இப்படி என்று நான் முடிக்க முடியாமல் கதறி அழுதேன். அவளின் மென்மையான முகம், அந்த கவிதை முகம் இப்போது ஒரு முகமூடியாக தோன்றியது. நான் முடிவு செய்தேன். இந்த உண்மையை மறைக்க முடியாது. ஒரு மாலை வீட்டில் அனைவரும் இருக்கும்போது என் அம்மா சரஸ்வதியை அழைத்து எல்லாவற்றையும் சொன்னேன்.
அம்மா, வயது 40, ஒரு எளிமையான கிராமத்து பெண், மென்மையான முகம், கருத்த நிறம், எப்போதும் சேலையில் அழகாக, எங்கள் குடும்பத்தின் இதயம். புனிதா, இது உண்மையா? என்று அவர் கேட்டபோது அவரின் கண்கள் கலங்கின, குரல் உடைந்தது, முகம் வெளிறியது. நான் அழுதபடி தலையாட்டினேன். என் இதயம் அவளுடன் சேர்ந்து கதறியது. பின்னர் அப்பாவையும் தாத்தாவையும் நேருக்கு நேர் கேள்வி கேட்டேன். எப்படி இப்படி ஒரு தவறு செய்ய முடிஞ்சது? நீங்க என் அப்பா, தாத்தா. எப்படி? என் குரல் கம்மியது, கண்ணீர் என் கன்னங்களை நனைத்தது. முதலில் அவர்கள் மறுத்தனர். ஆனால் நான் அவர்களின் முகத்தை பார்த்து உண்மையை விவரித்தபோது அவர்கள் தலைகுனிந்தனர். அப்பாவின் கண்களில் ஒரு வெறுமை, தாத்தாவின் முகத்தில் அவமானம். அம்மா கதறி அழுதார். என் வாழ்க்கையே போச்சு என்று கத்தினார். அவரின் குரல் வீட்டையே நிரப்பியது. அம்மா உடைந்து போனார். அவர் வீட்டை விட்டு வெளியேறி தன் மாமியார் வீட்டிற்கு சென்று விட்டார், ஒரு வார்த்தை கூட பேசாமல். சுதா ஊரை விட்டே ஓடிப்போனாள். அவளைப் பற்றி பின்னர் எந்த செய்தியும் இல்லை. கிராமத்தில் பேச்சு பரவ, முத்தையாவும் கணேசனும் ஊராரின் பார்வையில் தலைகுனிந்து நிழல்களாக வாழ்ந்தனர். நான் இந்த வலியை தாங்க முடியாமல் நகரத்திற்கு சென்று என் கல்லூரி வாழ்க்கையை தொடர்ந்தேன். ஆனால் ஒவ்வொரு இரவும் அந்த காட்சி என் கண்களில் தோன்றி என் இதயத்தை கிழிக்கிறது. வயலூரின் ஆற்றங்கரை, சுதாவின் சிரிப்பு, தாத்தாவின் கதைகள், அப்பாவின் அரவணைப்பு, இவை எல்லாம் ஒரு பொய்யான கனவு, ஒரு மறைந்த உண்மையாக மாறிவிட்டன. முத்தையா, கணேசன், சுதா இவர்கள் மூவரும் ஒரு தவறான பாதையில் சென்று ஒரு குடும்பத்தை உடைத்தனர். தகாத உறவுகள், மறைவான ஆசைகள், நம்பிக்கையை துரோகம் செய்வது, இவை ஒரு மனிதனின் மனதையும் ஒரு குடும்பத்தின் அமைதியையும் அழிக்கும். உறவுகளில் நம்பிக்கை, மரியாதை, நேர்மை இவை இல்லையெனில் எல்லாம் உடைந்து போகும். இந்த கதை ஒரு விழிப்புணர்வு. உங்கள் செயல்கள் உங்களை மட்டுமல்ல, உங்களை நம்பியவர்களையும் பாதிக்கும். ஒரு கணம் ஆசை, ஒரு மறைவான செயல் பல உயிர்களை அழிக்கும். நேர்மையாக வாழுங்கள், உறவுகளை மதியுங்கள், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குடும்பத்தின் அன்பு, நம்பிக்கை, மரியாதை இவை மீட்க முடியாதவை.